நான் வர்றதுனால தானே கூட்டம். என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
புஷியானந்த் தான் வேன்ல ஏறி சொல்றாரு அந்த பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் இவரு யாரு? ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவ் அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே.
தமிழகத்துல தேர்தலுக்கான களம் இப்போதே தொடங்கிருச்சு. எல்லா கட்சிகளும் தேர்தல் பயணத்தை தொடங்கிட்டாங்க. நீங்க உங்களும் களத்துல இறங்கி வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க. எவ்வளவு வேட்பாளர் அறிவிச்சிருக்கீங்க? எவ்வளவு இடத்துல பயணங்கள் தொடர்ந்து?
அது 150க்கு மேற்பட்ட வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கோம். இப்ப என் தங்கச்சி திருநெல்வேலியில போட்டிடுறாங்க. இவன் என் மகன் மருத்துவர் சரண் பாளையங்கோட்டையில போட்டிடுறான். அதாவது ஒண்ணு ஒண்ணா அப்படியே அறிவிச்சுக்கிட்டே வர்றேன். பிப்ரவரி 7ஆம் தேதி மாநாடு, பெரிய மாநாடு நடத்துது நாம் தமிழர் கட்சி. அதுல மொத்த வேட்பாளரையும் அறிவிச்சு.
எந்த ஊர்ல நடத்துறீங்க?
அது திருச்சி.
திருச்சியில உண்டான திருப்பம் உண்டாகும் அப்படிங்கிற
அப்படி கிடையாது, நீங்க புரிஞ்சுக்கணும், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு நடுப்பகுதியா இருக்கு இந்த தமிழ்நாட்டுல. எந்த ஊர்ல இருந்தும் காலையில வந்து மாலையில திரும்பிட முடியும் அப்படின்னா திருச்சி தான். கன்னியாகுமரியில சென்னைனா 2 நாள் ஆகும். திருச்சின்னா காலையில வந்துட்டு இரவு போயிடலாம். அது எல்லா மாவட்டத்துக்கும், சேலத்துக்கும் சரி, கோவைக்கும் சரி. அதனால திருச்சி. திருப்பம் சிந்தனையில இருக்கு.
இல்ல, இப்போ கரூர் விஷயத்துல 41 பேர் உயிரிழந்தாங்க. நேற்று 37 குடும்பத்தை விஜய் பார்த்திருக்காரு. குறிப்பாக அங்க நேர்ல போய் போக முடியாத சூழ்நிலை அவங்க குடும்பத்தை வந்து எப்படி பாக்குறீங்க இதை?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்ப விசாரணை நடக்கல. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு, தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லைதான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது கேளுங்க. இப்ப அந்த 41 இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில அவங்கள சந்திக்கிறேன். அவங்களுக்கு 20 லட்சம் பணம் கொடுத்துறேன். சந்திச்சு என்னை சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தாங்க. இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்? சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம். என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை? புஷியானந்த் தான் வேன்ல ஏறி சொல்றாரு அந்த பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் இவரு யாரு? ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவ் அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே.
குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்ப நான் சிபிஐ ஆபீசரு, நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீசாரா?
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது தப்பு. யாரால நிகழுது? யாரு வருகையால நிகழுது?
ஏய், விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன்னு என்ன சொல்றிய? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு?
அது எல்லாருமே கேட்க சொல்லக்கூடியது. யாரானாலும் மீட்டிங் முடியும் போது
குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்ல, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு சுற்றுலா பகுதியில.
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பாத்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
விசாரணை திசை.
யாரு?
அவங்க கரூர் வழக்கு மதியழகன்.
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் 2 பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.